வணக்கம். சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழ்நாடு யோகா ஆசிரியர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் வே. காசிநாததுரை அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருப்பதாவது: மத்திய அரசின் ஆயுஷ்மான் திட்டத்தில் தமிழகத்தில் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்களுடைய சம்பளம் சுமார் ஒன்றரை வருடங்களாக நிலுவையில் வைத்துக் கொண்டு இதுவரை வழங்கப்படவில்லை என்றும் சங்கத்தின் சார்பில் பல கட்ட போராட்டம் நடத்தியும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இது தொடர்பாக ஆயுஷ்மான் திட்டத்தின் தமிழக இயக்குநர் ஜெயலட்சுமி ஐஏஎஸ் அவர்களிடம் கேட்டதற்கு மத்திய அரசு இந்த திட்டத்திற்கான நிதியை வழங்கவில்லை என்று கூறினார். அதன் பின்னர் மத்திய ஆயுஷ்மான் அலுவலகத்தில் அணுகிய பொழுது அனைத்து மாநிலங்களுக்கும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். இதுகுறித்து மீண்டும் இயக்குநர் ஜெயலட்சுமி அவர்களை அணுகிய போது சரியான பதில் தரவில்லை. ஆகவே தமிழக முதல்வரும் துறையின் அமைச்சரும் இந்த பிரச்சினை முடித்து எங்களுடைய சம்பளம் கிடைக்க உதவி செய்ய வேண்டும். இந்த சம்பளத்தை கொண்டுதான் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேரும் தங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளின் கல்விக்கான செலவையும் பயன்படுத்தி வருகிறார்கள் என்று கூறினார்.
ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் வந்து இந்தியா முழுவதும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க சொல்லி அரசாணை வெளியிட்டார்கள். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் வந்து அரசு ஆரம்ப சுகாதாரத்தில் யோகா பயிற்சியாளராக இரநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் வந்து மூன்று வருடங்களாக பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு வந்து ஒன்றரை வருடங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை. இது எதற்கென்று கேட்டால், நாங்கள் ஏற்கனவே வந்து இயக்குநர் அவர்களை சந்தித்து எதனால் வந்து எங்களுக்கு சம்பளம் கொடுக்கவில்லை என்று கேட்டதற்கு, உங்களுக்கு வந்து மத்திய அரசிலிருந்து இன்னும் நிதி ஒதுக்கவில்லை என்று சொல்லி சொன்னார்கள். அதற்கடுத்து வந்து மறுபடியும் வந்து அவர்களை சந்தித்து கேட்டதற்கு, உடனடியாக மத்திய அரசிடம் நாங்கள் எழுதி அனுப்பியிருக்கின்றோம், வந்தவுடன் உங்களுக்கு நிதி வழங்கப்படும் என்று சொன்னார் சொன்னார்கள். அதற்கடுத்து ஒரு வருடங்களுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து இயக்குநரை சந்தித்து மறுபடியும் கேட்டதற்கு, உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து யாருக்கும் வந்து ஜீவோ கொடுக்கல, அதனால் வந்து எங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது என்று எங்களுக்கு வந்து ஏளனமாக பேசிவிட்டார்கள். இதன் சார்பாக வந்து மத்திய அரசிடம் நாங்கள் வந்து தகவல் போட்டு அனுப்பிவிட்டிருந்தோம். அவர் அவர்கள் வந்து எல்லா மாநிலத்திற்கும் எந்த ஜீவோ பிரகாரம் வந்து நிதி ஒதுக்க ஒதுக்கப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் வந்து தமிழகத்தில் வந்து நிதி ஒதுக்கி உள்ளது என்று தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் வந்து இங்கு உள்ள தமிழகத்தில் உள்ள இயக்குனர் அவர்கள் நிதியை பெற்றுக்கொண்டு யோகா பயிற்சியாளர்களுக்கு வந்து நிதி வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். இது எங்களுக்கு வந்து மிகவும் மன வருத்தமாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் இதை தலையிட்டு மத்திய அரசு வழங்கியுள்ள நிதியை உடனடியாக யோகா பயிற்சியாளர்களுக்கு நிதியை வழங்க ஏற்பாடு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
யோகாவிற்கு மத்திய அரசு வழங்குகின்ற நிதியை அரசு வழங்கவில்லை என்றால் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்றும் இந்த ஆண்டு யோகா தினத்தை கருப்பு தினமாக அனுசரிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு பாடப்பிரிவினை பிஎன்ஒய்எஸ் என்று துணை இயக்குனர் மணவாளன் அவர்கள் துவக்கியுள்ளார். இந்த பிரச்சனையில் நீதிமன்றம் தலையிட்டு அவருடைய கல்வி சான்றிதழ் சரிபார்த்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அதேபோல் புதிதாக துவங்க உள்ள பிஎன்ஒய்எஸ் பாடத்திட்டத்தை தமிழக அரசு நீக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.